சுக்கிரனை ராசி அதிபதியை கொண்டவங்க. கம்பீரமான உடல் தோற்றத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். சத்தமாக பேசக்கூடிய குணம் இருந்தாலுமே இயல்புலேயே இவங்க ஒரு மென்மையானவங்க. பெரும்பாலுமே எந்த விஷயத்துக்கும் வம்புங்கிறது இவங்க தேடி போக மாட்டாங்க. ஆனால் வழியே வர வம்பை இவங்க சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது சாதம் இரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தாங்க இவங்க. இவங்க கண்களுக்குன்னு ஒரு தனி அழகு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். 100 பேர் மத்தியில் இருந்தாலுமே இவங்களுடைய பார்வைங்கிறது எல்லாருமே கவர்ந்திருக்கிற மாதிரி தான் இருக்கும். பார்வை மட்டும் இல்லை, இவங்களுடைய மூக்கு நுனி கூட எல்லாரும் கவர்ந்திருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குன்னு சொல்லலாம். கிருஷ்ண பகவான் அவதரிச்ச ராசிகளையும் இந்த ராசி ஒண்ணுன்னே சொல்லலாம். அவங்க தாங்க ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கடின உழைப்புக்கு சொந்தக்காரங்களா இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்கள் பொறுத்த வரைக்குமே ராசியில இந்த நேரம் கிரக நிலை பொறுத்த வரைக்குமே மாத தொடக்கத்திலே உங்க ராசிநாதன் சுக்கிரன் பாகிஸ்தானத்துல சந்திருக்கிறார். உங்க ராசியில சந்திரிக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுறது, உங்க ராசிநாதனும் பகை கிரகமா இருக்கக்கூடிய குரு பகவானும் வக்ரம் பெற்று இருக்கிறதால நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே அள்ளி வழங்க போறாங்க. வருமானம் பார்த்தீங்கன்னாலும் சிறப்பா இருக்கும். வளர்ச்சிக்கு நண்பர்கள் இந்த நேரத்துல உதவி செய்வாங்க. வேலை செய்யற இடத்துல கூட பாராட்டு, புகழ் இது எல்லாமே கிடைக்கும். கடந்த சில மாதமாகவே நிறைய விஷயங்கள் நீங்கள் கையில் எடுத்திருப்பீங்க. ஆனால் எல்லாமே பாதியிலே தான் பல பணிகள் நின்றுருக்கும். இப்போ நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மாத தொடக்கத்திலேயே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்கு சுக்கிரன் போகக்கூடிய இந்த நிலைமை, சப்தம விரையாதிபதியாக செவ்வாய் தொடர்ந்து பார்க்கக்கூடிய இந்த நிலைமை பொறுத்த வரைக்குமே என்னைக்கும் நீங்கள் வாங்கி போட்ட நிலம், சொத்து பத்து எல்லாமே பல மடங்கு மதிப்பதிகரிக்கக்கூடிய நேரங்கிறது இந்த நேரம்னு சொல்லலாம். இடம் வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம், இது எல்லாமே இந்த நேரத்தில் அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் அற்புதமான நேரம். புதிய புதிய பொறுப்பு எல்லாமே வந்து சேரும். பெற்றோர்களுடைய உடல்நிலையில இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. எதிரி தொல்லையும் குறைய ஆரம்பிக்கும். தைரியமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்குமே எதிரி தொல்லைங்கிறது ஏன் ஏற்பட்டிருக்குன்னா கூட இருக்கக்கூடியவங்களாலேயே பல பிரச்சனை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். உசுப்பேத்தி உங்களை ரணகலப்படுத்திருக்கிறதா மிச்சம். இனி வரக்கூடிய நாட்களில் பல விதத்துல நீங்க பல பாடங்களை உணர்ந்திருக்கிறீங்க. இதனால பகையாலேயே இருந்தாலுமே எப்படி செயல்படணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. இதனால உங்களுக்கு ஒரு வித்தியாசமான பலன்கள் உண்டாகக்கூடிய காலங்கிறது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பல வகையிலும் யோகம். திருமண வாய்ப்பா இருக்கட்டும், கல்வி ரீதியா இருக்கட்டும், வியாபார ரீதியா இருக்கட்டும், அடுத்தடுத்து நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இனிமே சில காலங்களில் கூட வேலை பார்க்குற இடத்துல கூட ஏதாவது ஒரு வகையில் உங்களை வம்புக்கு தான் இழுக்க பார்ப்பாங்க. போகட்டும் பார்த்துக்கலான்னு விடுங்க. அடுத்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலுமே திட்டமிட்டு கிளம்புறங்க. மிக நல்ல வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு காத்திருக்குது. அற்புதமான யோக பலன் எல்லாமே பெறக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
குரு பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு அஷ்டம லாபாதிபதி இருக்கக்கூடிய குரு அவர் வக்கரம் பெறது சில நல்ல காரியம் நடக்கும். குறிப்பா வரவேண்டிய பாக்கி எல்லாமே வசூலாகும். இடமாற்றம், உத்தியோக மாற்றம் எதிர்பார்க்கிறபடி அமைன்னு சொல்லலாம். வாழ்க்கை தரம் பார்த்தீங்கன்னாலும் இந்த நேரத்துல சிறப்பாக திட்டமிடுங்க. கண்டிப்பா உயரத்துக்குண்டான வழிங்கிறது கிடைக்க போகுது. வெளிநாட்டுல இருந்து தாய்நாடு திரும்ப முடியாம தவிச்சவங்களுக்கு இப்ப நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்க குழந்தைகளோட கல்வி சம்மந்தமாவோ வேலை சம்மந்தமாவோ முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா அதுல நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். இந்த மாதத்தோட பின்பகுதியில் பொறுத்த வரைக்குமே 6ஆம் இடத்துக்கு அதிபதிய சுக்கிரன் உங்க ராசிநாதனும் தொழில் ஸ்தானத்துல பலம் பெற்று இருக்கிறது. வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா கணிசமான லாபம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருந்த ஏற்ற இறக்க நிலைமை மாறும். வேலை ரீதியாக உங்க அறிவாற்றலை நீங்க வெளிப்படுத்துறதால நல்ல சந்தர்ப்பம் எல்லாமே கைக்கூடி வரும். புதுசாக ஒப்பந்தம் இது எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் புதனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே சூரியனோட இணைஞ்சு புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கி தரார். இது ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் உங்களுக்கு தொட்டது தொடங்கும். அதாவது இந்த மாதத்துல மத்திய மாதத்துக்கு பின்னாடி தொழில் வெற்றி நட போடக்கூடிய வாய்ப்பு, சேமிப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, எந்த இடத்துலையுமே உங்கள் கை தான் ஓங்கி நிற்கும். சில சில நுணுக்கங்களும் நீங்கள் கற்றுக்கிட்டு இந்த நேரத்தில் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த மறைந்த புதனால நிறைஞ்ச தனலாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செய்யக்கூடிய முயற்சி வெற்றி, வியாபாரம், தொழில் எது எடுத்துக்கிட்டிங்கனாலும் லாபம் கிடைக்கும். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, மாணவர்கள், அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல நல்ல சந்தர்ப்பம் காத்திருக்குது. அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். மேலுமே ரிஷபராசி பெண்களுக்கு இந்த நேரம் நீங்கள் மனசுல ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. கல்யாண கனவு எல்லாமே நனவாகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இனி நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே சமயத்தில் ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பாருங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாவே நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் சிறப்பாக இருக்கும். மனசில் தெம்பும் உடலில் ஒரு ஆரோக்கியமும் சிறப்பாக இருந்துட்டா நீங்கள் அடுத்தடுத்து சுப பலன் எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே ஆரோக்கியமான உணவு எடுத்துக்க பாருங்க. வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. குழந்தைகளை இந்த நேரத்தில் வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு உங்கள் திட்டம் நிறைவேறும். உங்கள் ஆசை எல்லாமே ஒவ்வொன்றும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கடன்களை எல்லாமே திருப்பி அடைக்க போறீங்க. சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய விஷயம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். நேர்முகமாக மறைமுகமாக எந்த விஷயத்துலையும் சரி எதிர்ப்பு எல்லாமே நீ மறைய ஆரம்பிக்கும். தொழில் செய்யக்கூடியவங்க திட்டங்கள் எல்லாமே நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. கொடுக்கல் வாங்கலும் சிறப்பாக இருக்கும். விற்பனை மாதிரியான விஷயமும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் பெறதுல எந்த குறையுமே இல்லை. விரும்பின இடமாற்றத்தை பெற போறீங்க. உங்கள் வேலையில திறமை சிறப்பாக இருக்கிறதால பாராட்டும் சிறப்பாக கிடைக்கும். தொடர்ந்து இந்த நேரத்தில் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்குமே தொண்டர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. எதிரிகளால் நீங்கள் பட்ட கஷ்டங்கிறது நீங்கும். அதே மாதிரி உங்கள் மேலே கொஞ்சம் திருஷ்டி பாதிப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே உப்பு மிளகாய் பரிகாரத்தை செஞ்சுட்டு வர பாருங்க.
கட்சி தலைமையில நல்ல பேர் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சண்டை சச்சரவு எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. எதிலுமே மாட்டிக்க வேண்டாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடின உழைப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயம் வெற்றி வாகை சூட முடியும்னு சொல்லலாம். மற்றபடி உங்க வேலையில எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி குறிப்பிட்ட காலத்துல முடிக்கணுங்கிற ஒரு கொள்கையோட செயல்படுங்க. திறமை சிறப்பா இருக்கிறதால சரியான நேரத்துல உங்க திட்டம் செயல்பட்டா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். சக கலைஞர்களும் கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த விஷயத்தையுமே நல்லா யோசிச்சு பின்னாடி தான் வார்த்தையும் நீங்க விடணும். கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்க பாருங்க. சுப நிகழ்ச்சிங்கிறது அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து ரிஷபராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதுரியமா செயல்படுறதால இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலன் தான். நிதானத்தை கூட கொஞ்சம் நீங்க கூட்டிக்குங்க. சனி பகவான் ஆட்சியா இருக்கிறது இந்த நேரத்துல தொழில கொஞ்சம் அக்கறை எடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம். அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் கிடைக்குது. ஒரு சிலருக்கு இந்த நேரம் கொஞ்சம் மெமோ மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. வேலையில கவனமா இருந்துட்டா எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் மற்றவங்களையும் அனுசரிச்சு போகிறது நல்லது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். சனி பகவானுடைய பார்வை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வருமான ஒரு பக்கம் இருந்தாலுமே செலவும் கொஞ்சம் கூடவே தான் இருக்கும். நண்பர்களோட மனசாபம், வாழ்க்கை துணையோட பிரச்சனை இது எல்லாமே இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து பல வகையில சிறப்பான பலன் தான். யதார்த்தத்தை நீங்க உணர்ந்து செயல்படுறதால நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த மாசத்துல அலைச்சலுங்கிறது உங்களுக்கு குறையும்னு சொல்லலாம். சனி பகவான் அஷ்டம ஸ்தானத்துல சூரியனோட இருக்கிறது ஒவ்வொரு வேலையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். செய்யக்கூடிய புதிய முயற்சியில் இறங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்க பாருங்க. அதே நேரத்தில் செலவு எதுவாக இருந்தாலும் ஒரு வகையில் உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே சேமிப்பு எப்போதும் உங்கள் கையில் இருந்துட்டா எந்த பாதிப்பும் இல்லை. வேலையில இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் இந்த நேரத்தில் சிறப்பாக தான் செயல்பட்டாகணும். மற்றவங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது இந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால எதுலையுமே எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மற்றவங்க கிட்ட எந்த பொறுப்பும் ஒப்படைக்க வேண்டாம். தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்களில் வருமானம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. மிருகசீருடன் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே துணிச்சலோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் நல்லபடியாக முடியும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு குரு, செவ்வாய், சூரியன், சனி பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்தில் குழப்பத்தையும் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்துவாங்க. செய்கிற வேலையில் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் பொறுப்போடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிக்கக்கூடிய யோகம். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் வருமானத்துக்கு வழிகாட்டி தருவார். வெளிநாடு மாதிரியான தொடர்பு இந்த நேரம் லாபத்தை உண்டு பண்ணும். ஏற்றுமதி இறக்குமதி மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபாரமும் லாபமும் சிறப்பாக இருக்குது.
அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபார ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி மட்டும் நல்லா யோசித்து செயல்பட பாருங்க. சூழ்நிலை அறிந்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வேலை ரீதியாகவும் உங்களுக்கு இந்த நேரம் வாழ்க்கை துணை, நண்பர்கள் எல்லாமே அனுசரித்து போவாங்க. புதிய தொழில் தொடங்கிறதுக்கு உண்டான முயற்சியை மட்டும் கொஞ்சம் இந்த மாசத்துல ஒத்து வைக்க பாருங்க. குழந்தைகளோட நலன்ல கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்து விவகாரங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. சுக்கிரனும் புதனும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தி சாதுரை வெளிப்படுறதால இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க படிப்புல தொடர்ந்து அக்கறையோடு செயல்பட பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து இந்த நேரத்தில் கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை முழுமையாக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். பொதுவாகவே ரிஷபராசி அன்புகள் இந்த காலங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் சேர்த்து வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி வாராகி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவும் உங்க வாழ்க்கையில வளம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாடையும் மறக்காம செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு ரெட்டை அகல் விளக்கு தீபம், இலுப்பை எண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி தொடர்ந்துமே உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிற மாதிரி உணர்ந்தா ஏழை எளியவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள், முதியவங்களுக்கு, திருநங்கைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்ய பாருங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒண்ணு அன்னதானம். அன்னதான விஷயங்களை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர்றது மூலமாகவும் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே.